இப்படியே காயத்ரியை பற்றிய ஆராய்ச்சியில் நேரம் ஓடிக்கொண்டிருந்தால் நான் பேச வந்த விஷயத்தை பேச முடியாமல் போய்விடுமே. பயம் உதித்தது எனக்கு. காயத்ரியை பார்த்து நீ போகலாம் என்று அனுப்ப முயன்றேன்.
இருக்கட்டும், இப்படி வா.
அன்னையின் அருகில் காயத்ரி வந்து நின்றாள்.
உன் பெயர் என்னம்மா?
காயத்ரி.
ஏழை விவசாயியின் மகள் என்று என் பிள்ளை சொல்கிறானே, எந்த ஊர்?
அச்சத்தினாலோ அல்லது தன்னை பற்றிய பேச்சு பிடிக்காததாலோ காயத்ரி தயக்கமாக என்னை பார்த்தாள். மேற்கு கடலோரம் சிச்சில் என்ற ஒரு கிராமம் என்று நான் முன் வந்து சொன்னேன்.
சிச்சில் என்றா சொன்னாய்?
ஆமாம்.
அப்படியா? ஆச்சரியம்தான்.
ஏன் அப்படி சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை.
இப்படி அருகில் வந்து உட்கார்.
காயத்ரி உட்கார்ந்தாள்.
உள்ளங்கையை காட்டு.
காயத்ரி கையை பிரித்த போது அதில் நான் கொடுத்த வெற்றிலையும் பாக்கும் இருந்தன.
ஓ, தாம்பூலம் கொடுத்து நிச்சயமே பண்ணிவிட்டாயா கிருஷ்ணா?
என்று என்னை பார்த்து பரிகாசமாக கேட்டபின் காயத்ரியின் இடது உள்ளங்கையை பிரித்து விரல்களை பிடித்துக் கொண்டார்.
யார் வந்தாலும் கைரேகையை பார்ப்பது எனக்கு பிடிக்கும்.
தாம்பூலம் கொடுத்தபோது நான் காயத்ரியின் கைரேகைகளை மேலோடு கவனித்திருந்தேன். போராட்டங்கள் நிறைந்தது அவளுடைய வாழ்க்கை என்று ஓரளவு தெரிந்தது. அதைத்தான் அம்மாவும் சொல்லப் போகிறார் என்று நினைத்தேன். சோதிடம், ரேகை சாஸ்திரம் முதலியவற்றை அம்மா நன்கு கற்றவர். காயத்ரியின் விரல்களை பிரித்து வைத்துக் கொண்டு வெகுநேரம் உற்று கவனித்துக் கொண்டிருந்தார் அன்னை. தனக்குள் தானே முணுமுணுத்துக் கொண்டார். என் உதடுகளோ சின்னாதேவி சின்னாதேவி என்று ஜபித்துக் கொண்டிருந்தன. ஒருவாறு தன் பிடியை விட்டுவிட்டு,
நீ போகலாம், அந்த புறத்தில் இரு. சக்கரவர்த்தி அழைக்கும் போது வந்து அவர் இடும் பணிகளை செய்.
காயத்ரி மீண்டும் ஒருமுறை தலை வணங்கிவிட்டு மெதுவே வெளியேறினாள். பேச்சு கேட்காத தொலைவுக்கு அவள் போனதும்,
கிருஷ்ணா, இந்த பெண் இரண்டு பொய் சொல்லியிருக்கிறாள்.
அது இருக்கட்டும் அம்மா என்று பேச்சை மாற்ற பார்த்தேன். நான் வந்த விஷயத்தை பிரஸ்தாபிக்க வேண்டும் என்று நான் எண்ணியதை அம்மா தப்பாக புரிந்து கொண்டார்.
காயத்ரியை பற்றி நான் குற்றம் சொல்வது உனக்கு பிடிக்கவில்லை போலிருக்கிறது.
அது இல்லை தாயே.
பின்னே அந்த இரண்டு பொய் என்ன என்று நீ கேட்கவில்லையே.
சொல்லுங்கள்.
ஒருவேளை யாருக்காவது பயந்து அப்படி சொன்னாளோ என்னவோ?
ஒரு பொய் தன் சொந்த கிராமம் மேற்கு கடலோரத்தில் உள்ள சிச்சில் என்றது. சிச்சில் என்பது கிராமம் அல்ல, பெரிய பட்டணம். அதன் அருகில் உள்ள ஒரு துறைமுகத்தில்தான் போர்த்துகீசியர்கள் அரேபிய பாரசீக குதிரைகளை விற்பனைக்காக கொண்டு வந்து இறக்குகிறார்கள். அந்த வர்த்தகம் பாமனி சுல்தான்களில் ஒருவரான பீஜப்பூர் சுல்தானுக்கு பிடிக்கவில்லை, தடுத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் போர்த்துகீசியர்கள் நம்மை உதவிக்கு வரும்படி கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அந்த பகுதியில் நமது விஜயநகரத்து படையோ போர் வீரர்களோ போனது கிடையாது. ஆகவே இவளை அங்கிருந்து பிடித்து வந்திருக்க முடியாது.
அம்மா சொன்ன பிறகு எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்தன. ஆனால் இந்த 4 சுவர்களுக்கு நடுவே வசித்துக் கொண்டே அன்னையார் எத்தனை விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த பெண் சொன்ன இரண்டாவது பொய் என்னவென்று நீ கேட்கவில்லையே.
சொல்லுங்கள்.
அவளுடைய ரேகைகளை பார்த்தேன். சுக்கிரமேடு உயர்ந்திருக்கிறது. புத்தி ரேகை எவ்வித வெடிப்பும் இல்லாமல் நேராய் செவ்வாய் மேட்டை தொட்டார் போல இருக்கிறது. இருதய ரேகை நேராய் குருமேட்டை தொட்டிருப்பதோடு குருமேடும் உயர்ந்திருக்கிறது. ஆகவே இவள் ஏழை விவசாயியின் பெண் அல்ல, நல்ல பாரம்பரியம் உள்ள பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவளாக இருக்க வேண்டும். சனிமேட்டில் தீர்க்கமான ரேகை இருப்பதால் தெய்வ பக்தியும் தைரியமும் உள்ளவளாக, நிறைய கல்வி அறிவு கொண்டவளாக இருப்பாள்.
அம்மாவின் முகத்தையே நான் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆனால் அந்த பெண்ணிடம் இதை பற்றி எதுவும் கேட்காதே.
ஏனம்மா, பொய் சொல்கிறவர்களை விட்டுவிடுவதா?
இப்போதைக்கு விட்டுவிடு. ஏனென்றால் அவளுடைய ரேகையில் இன்னொன்றும் தெரிந்தது. விதிரேகை கங்கணமேட்டை தொடாமல் நடுவில் ஆரம்பித்து புத்தி ரேகைக்கு கீழேயே பலவிதமான வெட்டுடன் இருக்கிறது.
அதனால்?
அதனால் 15 வயது முதல் அவள் ஏராளமான துன்பங்களை அனுபவித்து வந்திருக்கிறாள் என்று தெரிகிறது. அத்துன்பங்கள் காரணமாகத்தான் ஏதேதோ தப்பும் தவறுமாகச் சொல்லி இங்கே வந்திருக்கிறாள். வந்திருக்கிறாள் என்று கூட சொல்ல மாட்டேன், அடைக்கலம் புகுந்திருக்கிறாள். தற்சமயம் அவளை ஒன்றும் கேட்காதே கிருஷ்ணா.
சரியம்மா. தலையை சாய்த்து கொண்டு என்னை ஆராய்கிற மாதிரி விசித்திரமாக பார்த்தார் அன்னை. என்ன தாயே?
அந்த பெண்ணிடம் உனக்கு இது எதுவும் இல்லையே?
இது என்றால் எது?
இது என்றால் எது என்று உனக்கு தெரியும். உனக்கு தெரியும் என்பது எனக்கும் தெரியும். <laughs>
சில சமயங்களில் அவர் என் தாயாக மட்டும் இருப்பதில்லை, வேடிக்கைகள் பேசக்கூடிய விளையாட்டு தோழனாகவும் இருப்பதுண்டு. அப்பாஜியிடம் சொன்னது போல அன்னையிடமும், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பெண்ணிடம் விபரீதமாகவோ தப்பாகவோ எனக்கு எந்தவித அபிப்பிராயமும் இல்லையம்மா. நான் சின்னாதேவியை பற்றி பேச்செடுக்க சரியான சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்று உள்ளத்தில் தெம்பு பிறந்தது
நல்ல வேளை நான் ஏதோ என் சொற்ப அறிவை வைத்து அந்த பெண் மேட்டுக்குடி பெரிய பாரம்பரியம் என்று சொல்லிவிட்டேனே தவிர, ஒரு கால் அவள் சொன்னதே உண்மையாக இருக்கலாம். அகதியாக வந்த ஏழை பெண்ணாகவும் இருக்கக்கூடும். அந்த மாதிரி குலம் கோத்திரம் தெரியாத கீழ்மக்களிடம் உன் மனம் சென்றுவிடக்கூடாது
என்று அவர் சொன்னவுடன் எனக்கு பகீர் என்றது. அம்மா என்று மறுபடியும் குறுக்கிட பிரயத்தனம் செய்தேன். அவர் இடம் கொடுக்கவில்லை.
கிருஷ்ணா, நம் முன்னோர்களின் சரித்திரத்தை உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. விஜயநகரம் ஸ்தாபிக்கப்பட்ட வரலாறு உனக்கு தெரியும். தட்சிண மகா மண்டலேஸ்வரராக குமார கம்பனர் கொள்ளிடத்திற்கு வடகரையை கடந்து சம்புவராயர்களை வென்று மதுரையை கைப்பற்றிய காலம் முதல் இன்று சந்திரகிரி ராஜ்யம், சோழ ராஜ்யம், மதுரை ராஜ்யம் என்று சின்னதும் பெரியதுமாக 5 ராஜ்யங்களுடன் விஜயநகர சாம்ராஜ்யம் விரிந்து பரந்திருக்கிறது. மதுரைக்கு தெற்கே கூட தென்காசி பாண்டியரின் திரை அரசும் சேரரின் திருவடி அரசும் நமது பேரரசுக்கு திரை செலுத்தி வருகின்றன.
எனக்கு தலையை வலித்தது. ஏனெனில் இந்த கடந்த கால கதைகளையும் நிகழ்கால நிலைமைகளையும் நான் நன்றாக அறிவேன். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இதை படிக்கக்கூடிய உங்களுக்கும் சலிப்பாக இருக்கலாம். மன்னியுங்கள் தாயே, எனக்கு ராஜாங்க கடமைகள் காத்திருக்கின்றன என்று கூறி மெதுவே எழுந்து கொண்டேன்.
அந்த கடமைகளை இன்னும் செம்மையாக நீ நிறைவேற்ற வேண்டும். சாம்ராஜ்யம் இன்னும் பலமாக வேரூன்ற வேண்டும். அதற்காக நான் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறேன். சொல்லப்போனால் நான் செய்யவில்லை, முதலமைச்சர் திம்மராசு மகா பிரதானி என்று நீ பயபக்தியோடு அழைக்கும் அப்பாஜிதான் செய்திருக்கிறார். அதற்கு என் பூரண சம்மதம் உண்டு.
என் திகில் அதிகரித்தது. என்ன ஏற்பாடு என்று கேட்கக்கூட நான் எழவில்லை. அது என்னவாக இருக்கும் என்று என் உள்மனம் சொல்லிவிட்டது
ஸ்ரீரங்கப்பட்டணத்து மன்னரின் குமாரியான திருமலா தேவியை உனக்கு மணம் செய்து வைக்க நிச்சயித்திருக்கிறேன்
என்று முடித்தார் அன்னை நாகலாம்பிகை. நான் நிலைகுலைந்து போனேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.